Aranmanai 4 box office. பாக்ஸ் ஆபீஸில் பேயாட்டம் சொல்லியடிச்ச சுந்தர் சி. aranmanai 4 வசூல். aranmanai 3 படம் அவுட் ஆனாலும் அசால்ட்டாக இந்த சீரிஸை வெற்றி சீரிஸாக மாற்றி காட்டுகிறேன் என சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள aranmanai 4 திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் முதல் நாளிலேயே பட்டையை கிளப்பியிருக்கிறது. சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு, கோவை சரளா, விடிவி கணேஷ், சந்தோஷ் பிரதாப் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான aranmanai 4 திரைப்படம் அதிக அளவிலான பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றுள்ள நிலையில் வெற்றி படமாக மாறும் என தெரிகிறது. இந்த ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படங்கள் தொடர்ந்து வசூல் ரீதியாக சொதப்பி வந்த நிலையில் கடந்த வாரம் வெளியான ரத்னம் படமும் பாக்ஸ் ஆபீஸில் பெரிதாக வெற்றி பெறவில்லை. ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட படங்களில் கில்லி திரைப்படம் மட்டும் 25 கோடி ரூபாய் வரை வசூல் வேட்டை நடத்தியுள்ளது. aranmanai 4 படத்தை விமர்சகர்கள் சில குறைகளை சொல்லி கிரிஞ்ச் என கழுவி ஊற்றினாலும் பெருவாரியான மக்கள் இதுவரை இந்த ஆண்டு பார்த்த படங்களுக்கு இது பரவாயில்லை என்றே பாசிட்டிவ் விமர்சனங்களை சொல்லிய நிலையில் படம் இரண்டாவது ஷோவே பிக்கப் ஆக ஆரம்பித்துவிட்டது. ஈவினிங் மற்றும் நைட் ஷோக்கள் 80% இருக்கைகள் நிரம்பின. இந்த ஆண்டு வெளியான படங்களுக்கு முதல் நாளுக்கு பிறகு அடுத்த நாள் எந்த படத்துக்கும் டிக்கெட் முன்பதிவு அதிகரிக்கவில்லை. ஆனால் aranmanai 4 படத்துக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கான டிக்கெட்டுகள் பல தியேட்டர்களில் ஹவுஸ்ஃபுல்லாகி வருகின்றன. aranmanai 4 திரைப்படம் முதல் நாளில் 3.60 கோடி ரூபாய் முதல் 4 கோடி ரூபாய் வரை வசூல் ஈட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கில்லி ரீ ரிலீஸ் திரைப்படம் 4 கோடி ரூபாயை முதல் நாளில் அள்ளிய நிலையில் அதேபோல் சுந்தர் சி படம் தற்போது 4 கோடி ரூபாய் வசூலை முதல் நாளில் தொட்டுள்ளது. சனிக்கிழமை 6 கோடி ரூபாயும் ஞாயிற்றுக்கிழமை 8 முதல் 10 கோடி ரூபாய் வரை இந்த படம் வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுந்தர் சி மற்றும் குஷ்புவின் தயாரிப்பு நிறுவனம்தான் இந்த படத்தை தயாரித்தது. aranmanai 4 படம் வெற்றி பாதையில் செல்வதால் சுந்தர் சி குடும்பமே சந்தோஷத்தில் இருக்கிறது. பல்வேறு தியேட்டர்களுக்கும் சுந்தர் சி விசிட் அடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த வாரம் வெளியாகும் ஸ்டார் திரைப்படமும் வசூல் வேட்டை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.